ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நெல்லூர் கார தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: பூண்டு 7 பல், தக்காளி 1, பெரிய வெங்காயம் 1, ஒரு 6 காய்ந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே நாம் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இங்கே உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம். உங்களுக்கு சீரகம் வேணும்னா சீரகம் கூட 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சீரகம் சேர்க்கல. இப்போ இதை வந்து நைஸாக நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நைஸாக. வாங்க இப்போ தோசை சுடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தவா நல்லா காஞ்சதும் அதில் நாம் தோசை மாவு ஊற்றிடலாம். இப்போ இதுலேயே எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதை சுற்றி இப்படி ஊற்றிக்கோங்க. அப்புறம் இது மேலே ஊற்றிக்கோங்க. இப்படி நம்ம இட்லி சுடுறோம் இல்லைங்களா, அதே மாவு தான் தோசை சுடுறோம் நம்ம. இப்போ இதை திருப்பி போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை இப்படி திருப்பி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இதில் தடவிடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நெல்லூர் தோசை ரெடி. இப்போ நாம் இதை எடுத்துடலாம்.
இப்படி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது சுவையான நெல்லூர் கார தோசை ரெடி. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.